மாதவா, தேவகி அம்மனுக்கும் வசுதேவ மூர்த்திக்கும் எட்டாவது பிள்ளையாக பிறந்து ஆக்கல் அழித்தல் காத்தல் என்று சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கு முதல்வனாக விளங்கும் ஆண்டவர் என்று யாவரும் அறிய வேண்டும். அப்படி ஆண்டவர் என்று சொன்னாலும் அதுதான் என்னுடைய பெயரா அல்லது வேறு ஏதாவது எனக்கு பெயர் இருக்கிறதா? நான் என்ன நாளில் பிறந்தவன்? அமாவாசையில் பிறந்தவன். நீ எப்படா பிறந்த? அதனாலதான் இப்படி வெறிச்சோடிக்கிறானோ? மாதவா, நான் பிறந்த நாள் வந்து அமாவாசை தினம் இல்லையா? புதன்கிழமை இரவு நடினிசி என்று சொல்லக்கூடிய இரவு 12 மணிக்கு மேல் நான் பிறந்தேன். பிறந்த இடம் வடமதுராபுரி இல்லையா? வடமதுராபுரியாக இருந்தாலும் சிறைச்சாலையில் நான் பிறந்தேன். நான் ஒரு கடவுள் குழந்தைதானே, எதற்காக சிறையில் பிறக்க வேண்டும்? அதுதான் விதி என்பது. கடவுளாய் இருந்தாலும் கலியுக மனிதர்களாக இருந்தாலும் விதி என்று ஒன்று வந்தால் அது நடந்தே தீரும் இல்லையா? அவ்வாறு வருவது வந்தால் வழியில் தங்காது, படுவது பட்டே தீர வேண்டும். அது கடவுளாகிய எல்லோருக்கும் உண்டு. அப்படி இருக்கும்போது எதற்காக சிறையில் நான் பிறக்கணும்? என்ன காரணம்? என்னுடைய மாமன் அதீத பலசாலி கம்சபூபாலன் இல்லையா? அவருக்கு ஒரு எண்ணம், தான் தான் இந்த உலகத்தில் தேவ பட்டத்தோடு இருக்க வேண்டும், தேவர்கள் தன்னை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் இருந்தார். இருந்தாலும் என்னுடைய தந்தையார் யாரு? வசுதேவர். தாய்மார்கள் தேவகி ரோகிணி இல்லையா? அப்படி தேவகி ரோகிணியாக இருந்தாலும் இதற்கு முன் அங்கே வாங்கிய சாபம் எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? திருமணம் முடிந்த கையுடன் நந்தவனம் சென்றார்கள். நந்தவனத்திலே வனமும் மாளிகவனம், மாளிகவனத்தில் வசித்த ஒரு மருத்துவ ரிஷி, அவர் சிவபக்தர் இல்லையா? சிவபக்தராக இருந்தாலும் மனத்தில் ஒரே ஒரு மாமரம், அம்மரத்தில் விடுவது வருடத்திற்கு ஒரே ஒரு கனி. அந்த கனியின் தன்மை என்ன தெரியுமா? மரத்தினடியிலே இருந்த தவத்தின் வலிமையினால் அந்த மாங்கனி அவர் கையில் விழும். அதை சிவபெருமானுக்கு படைத்த பிறகு அவர் சாப்பிடுவார். அவ்வாறு இருந்தது எல்லோருக்கும் தெரியும். தெரிந்திருந்தாலும் என் தாய் ஆசைப்பட்டதின் காரணமாக பிரியமுடன் ஆசையுடன் தங்கை கேட்கிறாள் என்று மாமன் கம்சபூபாலன் அந்த கனியை பறித்துக் கொடுத்ததின் வாயிலாக சாபம் இருந்தாலும் அந்த கர்வம், அரசன் என்று சொல்லக்கூடிய ஆணவம், தன்னை யாரும் கேட்க முடியாது என்ற எண்ணத்தில் அவர் என்ன செய்தார் தெரியுமா? சாதாரண முனிவர் தானே, இவர் கேட்டால் நான் பதில் உரைப்பாதா என்று கனியும் தெரியாத முனியை பார்க்கவில்லை என்று ஆணவ கர்வத்தோடு பேசியதனால், ஏனென்றால் தாழ்ந்து பேசினால் தண்டனை கிடையாது இல்லையா? மரியாதையுடன் பேசினால் மன்னிப்பு கிடைக்கும். ஆனால் மாமன் கர்வத்தோடு பேசினால் வாங்கினார் சாபம்.
மருத்துவரிசியிடம் இல்லையா? உன் தங்கைக்கு கொடுத்ததும் தெரியும், நீ பறித்ததும் தெரியும்.
தெரியும்,
இந்த கர்வத்தோடு நீ பேசுகிறாயே கம்சா, உனக்கு கொடிய சாபம் கொடுக்கிறேன். எவ்வாறாக?
எவ்வாறு?
உன் தங்கைக்கு தானே கொடுத்திருக்கிற தேவகி. தேவகி வீட்டில் 8 குழந்தைகள் பிறக்கும். 7 குழந்தைகள் உனக்கு அழிவில்லை, 8வது குழந்தையால் கட்டாயம் மரண பிடி சாபம் இல்லையா?
சாபம்.
முனிவருடைய சாபம் முக்காலத்திலும் தீர்க்க முடியாது. அதனால் அவர் பயந்தார்.
ஆமா.
பயந்ததும் ஆண் பெண் சேர்ந்தால் தானே குழந்தை பிறக்கும். அதனால் கைவிலங்கு கால் விலங்கிட்டு சிறையில் அடைக்க வேண்டும் என்று சொல்லி வடமதுராபுரியில கல் சிறை கட்டி அதில் அடைத்தார். கடவுள் கிருபையால் தாயும் தந்தைமார்களும் தந்தையும் தாய்மார்களும் ஒன்று சேர்ந்தார்கள்.
ஆமா.
அப்போது பிறந்தேன் இல்லையா? பிறக்க பிறக்க கொள்ள குழந்தையை கொண்டு வா என்று தூக்கி வீசி கொன்றார் இல்லையா? 6 குழந்தைகளை ஈவு இரக்கமின்றி கொன்றார் மாமன். 7வது கர்ப்பத்தில் என் தாய் வயிற்றில் உருவானது யார் தெரியுமா?
ஆமா.
என்னுடைய அண்ணன் பலராமன்.
பலராமன்.
நான் நினைத்தேன், என்னுடைய அம்சமாக இந்த குழந்தை பிறக்கப் போகிறது.
ஆமா.
இந்த குழந்தை தாய் வயிற்றில் பிறந்தால் அதையும் கொன்று விடுவார் மாமன் என்று நான் என்ன செய்தேன்? ரோகிணி தாய் வயிற்றுக்கு கருவை மாற்றினேன். அதனால் அண்ணன் பலராமன் தப்பித்தார் இல்லையா?
ஆமா.
8வது குழந்தையாக 8ஆம் கர்ப்பத்தில் நான் ஜனித்தேன், பிறந்தேன். அப்போது என்ன நினைத்தார் தெரியுமா? பிறந்தவுடனே இந்த குழந்தையை கொல்ல வேண்டும். அதனை அறிந்த நான் தந்தையிடம் பேசினேன். உலகத்தில் எந்த குழந்தையாவது பிறந்தவுடனே பேசுமா?
ஆமா.
நான் பேசினேன். தந்தையாரே இங்க விட வேண்டாம், இங்க விட்டதனால் மாமன் என்னை கொன்று விடுவார், அதனால் ஆயர்பாடியில் கொண்டு போய் விடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதின் வாயிலாக இல்லையா, நான் பிறந்தது ஒரு குலம், வளர்ந்தது ஒரு குலம், இருந்தாலும் என்னுடைய பெயர் என்ன, பிறந்த நட்சத்திரம் என்ன?
கொன்று விடுவார். ஆமா.
நான் பிறந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இல்லையா?
ஆமா.
கிருஷ்ணபட்சம், கோகுலாஷ்டமி, அந்த திதியில் நான் பிறந்ததினால் பெற்றவர் எனக்கு வைத்த பேர் கிருஷ்ணன் என்று எனக்கு பெயர் சூட்டினார்கள்.
கிருஷ்ணர்
அப்படி பெயர் சூட்டுவதாக இருந்தாலும் நான் வசுதேவர் வயிற்றில் பிறக்க காரணம் என்ன?
இருந்தாலும்
அவர் அதற்கு முன்னே யாராக இருந்தார்? அதாவது முதலியுகமாகிய கிருதாயுகத்தில் என்னை கூறி தவம் இருந்தார் சுயம்பு மகாமுனிவர்.
ஆமா.
அந்த வருடத்தினுடைய ஆயுள் எவ்வளவு தெரியுமா? 17,28,000 வருடம் அந்த கிருத யுகத்திற்கு.
ஆமா.
அந்த யுகம் முழுவதுமாகவே என்னை பார்க்க, என்னை தரிசிக்க, என்னுடைய பாதத்தை காண தவம் இருந்தார். நான் காட்சி கொடுக்கவில்லை. இரண்டாவது யுகமாகிய திரேத யுகத்திலும் அந்த யுகம் முழுவதுமே என்னை கோரி தவம் இருந்தார் இல்லையா?
ஆமா.
அந்த யுகத்திற்கு எவ்வளவு ஆயுட்காலம் தெரியுமா? 12,96,000 வருடம். அந்த யுகம் முழுவதுமே தவம் இருந்தார்.
ஆமா.
துவாபர யுகம் பிறக்கும் முன்பு அவரை நான் காட்சி கொடுத்தேன். அவருக்கு, அந்த மகாமுனிவருக்கு காட்சி கொடுத்த உடனே, ஆண்டவா, இத்தனை வருடங்களாக இத்தனை 2 யுகமாக நான் கடுமையான தவத்தில் உன்னை கூறி இருந்தேன்.
ஆமா. ஆண்டவா.
துவாபர யுகம் தொடங்கும் முன்பதாக எனக்கு காட்சி கொடுத்திருக்கிறீர்கள். இதை விட புண்ணிய உலகத்தில் ஏதாவது உண்டா?
என்று கேட்கும் போது, ஆனால் சுயம்பு மகாமுனிவரே, இரண்டு யுகமாக விடாமுயற்சியாக என்னை கோரி தவமிருந்த காரணத்தினால் துவாபர யுகத்தில் தாங்கள் வசுதேவராக பிறக்கப் போகின்றீர்கள். உங்களுக்கு மகனாக நான் பிறக்கிறேன் என்று வரமளித்தேன். அதன் பயனாக தான் வசுதேவர் பர்த்துக்கு நான் மகனாக பிறந்திருக்கிறேன் இல்லையா? அப்படி பிறந்திருந்தாலும் இன்றைய நாளையிலே பார்த்தால் எங்கே இருக்கின்றேன் இல்லையா? நான் வளரக்கூடிய இடம் எங்கே சொல்லுகிறேன் வாரும். மாதவன் சொல்லுங்க, இந்த மாநிலம் புகழ்ந்து போற்றும் நான் யாதவன் குலத்தில் தோன்றி தாதக மூதகத்தில் அருமைய வளர்ந்த காலை கண்ணனுமானே என் பேரை சொன்னால் கர்மவினை எல்லாம் போமே. மண்ணில் வராதிக்க நான் மயிலாகவே வந்தேன். மண்ணில் வராதிக்க நான் மயிலாகவே வந்தேன். என்ன வடிவாராதோ எல்லாம் தீர்க்க செய்வேன். மாதவா,
அண்ணவா?
நான் பிறந்தது தேவர்குலம், வளர்ந்து வருவது யாதவ குலம்.
ஆமா. போலாம்.
யாதவர் என்றால் யாரு?
ஏய் குருமர்.
குருமர் இல்லையா?
ஓய்
ஜாதியை இழிவுபடுத்தி பேச வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு கிடையாது.
ஓய் ஓய்
காரணம் என்ன தெரியுமா? செய்யக்கூடிய தொழிலை வைத்து முன்னோர்கள் ஜாதியை பிரித்தார்கள் இல்லையா?
ஓ ஓய்
ஜாதி இரண்டொழிய வேறில்லை, ஆண் பெண் தான்.
வேற இல்லை. ஓய்
இருந்தாலும் அதற்கு ஒரு தகுதி வேண்டுமே என்பதற்காக செய்யக்கூடிய தொழிலை வைத்து ஜாதியை பிரித்தார்கள்.
ஓய் ஓ பிரித்தாலும்
அப்படி பிரித்தாலும் ஆயர்பாடியிலே நான் வளரக்கூடிய இடம் எங்கே? யாரிடத்தில் நான் வளர்கிறேன்?
ஓய்
நந்த கோபனுக்கும் யசோதை அம்மையாருக்கும் வளர்ப்பு பிள்ளைகளாக நானும் அண்ணன் பலராமனும் வளர்கிறோம் இல்லையா? அப்படி வளர்ந்தாலும் எங்களுடைய தொழில் என்ன? மாடு ஆடுகள் மேய்ப்பது இல்லையா? அப்படி மாடு ஆடுகள் மேய்த்து வரக்கூடிய குளந்தனியிலே சென்று அண்ணன் பலராமனும் நானும் வளர்கிறோம். வளர்ந்தாலும் அந்த ஆயர்படியில் எனக்கு என்ன பெயர் சொல்லுகிறேன் வாரும். கண்ணன் வந்தேனே மாணி வந்தேனே, கண்ணன் வந்தேனே மாணி வண்ணன் வந்தேனே, வந்தன சிந்தையாய் சிந்தை மகிழும் சுந்தர நந்த கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். வந்தன சிந்தையாய் சிந்தை மகிழும் சுந்தர நந்த கோபால கண்ணன் வந்தேன் வந்தேன். மாதவா, கண்ணனாக நான் அவதரித்திருக்கிறேன்.
மாதவா,
நான் கண்ணனாக பிறக்க காரணம் என்ன?
என்ன
முதல் யுகத்திலேயே இந்த பூமாதேவி என்னுடைய மனைவி.
மனைவி?
அப்போது என்னுடைய மனைவியாகிய பூமா கேட்டாள், மன்னா, பூமியுடைய பாரம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது, பாரத்தை தாங்க என்னால் முடியவில்லை, இந்த பூமி பாரத்தை கொஞ்சம் தீருங்களேன் என்று இந்த பூமாதேவி கேட்டுக்கொண்டதின் வாயிலாகவும் கண்ணுவரிசியானவரின் கொடுத்த சாபத்தின் பயனாகவும் நான் கண்ணனாக அவதரித்திருக்கிறேன் இல்லையா?
ஆமா, முடியவில்லை, ஆமா,
அப்படி கண்ணனாக சிறு பாலகனாக நாங்கள் வளர்ந்து வருகிறோம். வளரக்கூடிய நேரத்தில் இப்பொழுது நானும் அண்ணன் பலராமனும் எங்கே இருக்கிறோம் தெரியுமா? தெருவீதிகளிலே அசலாத்து பிள்ளைகளோடு விளையாடி கொண்டிருந்தோம்.
ஆமா,
அப்படி விளையாடி விளையாடி தெருக்களை தாண்டி தூரமாக வந்துவிட்டோம் வீட்டை விட்டு. இப்பொழுது பசி அதிகமாக இருக்கிறது இல்லையா? பசி எடுத்தால் சிறு குழந்தைகள் யாரை தேடுவார்கள்?
அம்மாவை தேடுவார்.
அம்மாவை தேடுவார்கள். அம்மாவை தேடி சென்று வீட்டை கண்டுபிடித்து பால் குடிக்க வேண்டும், பசி ஆற வேண்டும்.
ஆமா,
அதற்கு என்னுடைய அண்ணன் பலராமனை தான் இப்போது தேடிக்கொண்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா?
ஆகட்டும்.
அண்ணன் என்னை விட மிக அழகாக இருப்பார். எப்படி? என்னுடைய அண்ணன் பலராமன் மிக அழகுள்ளவன். மற்ற பிள்ளைகளோடு அங்கும் இங்குமாக ஓடி விளையாடும் போது அண்ணனை மற்ற பிள்ளைகளை அடித்து விடுவார்கள்.
இன்னொரு அழகு.
அண்ணனுக்கு பாதுகாப்பாக துணையாக நான் இருக்கிறேன். இப்பொழுது அண்ணனை தேடி பிடித்து தாயிடம் செல்ல வேண்டும்.
ஆமா.
புறப்படு போகலாம்.
அமைச்சர்கள் வந்து வைத்தா
அந்த பையன் அம்மா என்ன அழகா இருக்குதா பாத்தியா? அப்ப நல்லா பார்த்தது ஒண்ணு கூட கொஞ்சம் கூட நல்லா இல்ல. எப்படி என் அழகு எப்படி பாத்தியா? அம்மா எங்க அம்மா கிச்சிக்கு போட்டுலாம் வச்சு விட்டா. மூணு கேக்குறாங்க அம்மா. இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. அழகுக்குது பாத்து எப்படி வெள்ளாட்டு பெத்தது என்ன அழகுக்குதியா? என்ன அழகுக்குதே நீ?
நீ அவன் அழைக்கிறியா?
ஆகா
அவன் கிராமர் அவன் அழைக்கிற நீ?
அதாவது என் அழகு யாருன்னா இருக்க முடியுமா?
முடியாது முடியாது.
ஓ தோத்து வலிக்கு நீ பார்க்காத ஒண்ணும் அம்மா நான் ஓத்து நோது அப்படி எங்க ஆறு வண்ணத்தா கோதவியா
ஏடா சிரிக்கிற?
அல்றியா
என்ன நீ சிரிக்கிறீ?
அப்புறம் ஓத்து மேல ஒரு யாரு கடுமை காஞ்சு போய் கடு
ஏன் அது மேல அடிக்கூடாது, இது மேல?
ஒவ்வொரு அப்படி வாழாத மாதிரி சுருக்கி போய் கடுக்குது. அப்படி ஆமா
ஓ, இது வாழையில ஒரு சுருக்கி அடிக்குதான்.
ஆமா ஆச்சு குடுக்கல் ஒன்று ஒன்று அப்படி ஓத் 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 குதுக்குதா தேங்காய் குதுக்குதா?
குத்து.
வேணா சாமி, நீனே சாப்பிடு.
இதுதா இதுதா தந்து கொண்டாந்து பையா.
வேணா, நீனே சாப்பிடு.
மௌத்து வலிக்குதா தந்து கொண்டாந்து பையா.
வேணா சாமி, ஏற்கனவே எனக்கு ஒத்தது.
ஏன்டா பூரா மூஞ்சி பூரா அப்படியே கொண்டு ஆச்சு வச்சுன்னுக்குத?
பவுடரு.
பவுதுதா?
ஆ.
செவா போலாம்.
என்ன பாட்டு பாடுற?
ஏழாம் பார்த்தேன்.
என்ன லேலாங்குடி பாட்டு?
ஏழாம் பார்த்துதான். அதான் ஒண்ணு கூட இதுக்கு மேல என்னால ஆகாதுடா தயாரி மக்களை.
ஏடா?
தேங்காயை கூட காயல் பண்ண முடியலடா மாமா. அவங்க அம்மா அப்படியே கொஞ்சமா குத்துதுன்னா அப்படியே ரொம்ப குத்தால பத்திக்குதாடா.
ஆ.
அது உங்க அம்மா வாத்து போய் வாய் வாத்து வாத்தேக்குது வாய் பல்லு ஒண்ணு கூட காணோம் அம்மா. எப்படி இருக்குது என் அழகு?
இருக்குது இருக்குது. என்ன உதடு எல்லாம் சோப்பராக கருப்பாகுது.
லிப்ஸ்டிக்கு போட்டு
லிப்ஸ்டிக் போட்டா?
லிப்டிக்கு லிப்டிக்கு
ஏ, லிப்டிக்கு.
லிப்டிக்குடாமா.
லிப்டிக்கு.
நான் யாருன்னு கேட்டியா?
யாரு?
அத்தா நான் யாரு தெரியுமா?
ஏ, யாரு?
நான் சொல்லிட்டா யாருன்னு நான் சொல்லலாம்.
ஆ. யாரா மத்தால சிரிக்கிறா? மறுபடியும் கம்முனாகிறது, வாயில கை வச்சுக்கிட்டு.
ஏ ஆப் பண்றா.
ஏ மோளக்காரா, இது அழுது தின்னுது. ஏலே.
குதுக்குனா அம்மா அவரு போகும்போது காலை எட்டு எட்டு வருகிறது. அவரு காலு குது குதுக்கு.
ஏன்? ஏடா? நீ ஏலே.
ஐயோ விளையாட்டு வந்துதா?
ஏன்?
அவரு போய் நெஞ்சில் மாட்டிக்கணும் மாமா. கை குதுதா? கை குதுதா? நெருப்புதா? ஐயோ ஐயோ
ஏய் அப்பா, உங்க யாருக்கும் எனக்கு ஓக்கா. நான் ஏன் உசுர போவாங்க?
போய் ஜிஹெச் சேர்த்துட்டு வாங்கடா, அப்படியே பக்கமே இருக்குது.
அம்மா தின்னா தின்னா அப்படியே தலைக்காயில் ஏறுது அப்படியே.
ஆபரேஷன் கேக்குறேன்டா. பலி வாங்கணும் நம்ம பணம்
ஐயோ ஐயோ நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் தான் அல்ராமா.
அல்ராமா பல்ராமா.
ஏய் மாமா அல்ராமா.
அட மாமா பல்ராமா.
அந்த லாரிக்கார என்னை பார்த்து போய் நேரா விட்டுரு போறான்.
அவர்தான் திட்டாரு உன்னைய.
நீ தான் திட்டது மாமா தேங்காய் கொடுக்கலன்னு. என் பேரு அல்தாமா.
பல்ராமா.
அல்தாமா
ஏ பல்ராமா.
உதா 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 ஏதோ உதாமா.
அதே அதே.
ஏன்னா வந்து தெரியுமா?
நாத்துக்கு வந்தா
சின்ன குஞ்சு பையன்.
என்ன கொஞ்சம் பையா உன் தம்பி கிருஷ்ணா
கிச்சின்ன பையன்டா. எல்லாரும் ஊத்து அப்படி விட்டு விட்டு ஓடி போகுது அப்படி ஓடி ஓடி.
விட்டு ஓடி போச்சா?
ஓத்து மேல அடிக்காத மாமா, நம்ம கொஞ்சம் சொல்லி போடுவான்.
என்ன ஒரு அந்த கிண்ணு?
ஓவுது துதிக்கு போய் கதக்குது அப்படி.
இந்த ஓவர் தூரி போயிடுக்குதாப்பா.
வாழால மாதிரி துதிக்கு போய் கதக்குது அவளு. எங்க அம்மா ஊத்துது ஊத்துது எங்க போனான்னு தெரியல அவளு.
நீ தான் கிருஷ்ணன் விட்டு ஓத்தடிச்சு.
ஏய் கார்த்தி, சட்னி ஆட்டிட்டான்.
கிருஷ்ண பையன் என்னை ஊத்துது ஊத்துது போச்சு. அப்படியே ஓவுது பச்சுக்குது ஓவுது பச்சுக்குது எல்லாமே பச்சுக்குது. ஓவுது வலிக்குது, காது வலிக்குது, மூக்கு வலிக்குது. எங்க போச்சுன்னு தெரியல. வல்லது பத்துது இருக்குது வாரா ஐயா கிருஷ்ண பையன் என்ன சின்ன குச்சி பையன் என்ன அண்ணன் அண்ணன் பல்தாம் வந்தான்னு சொல்லி சீக்கிரம் அவசரமா சொல்றான்.
ஆண்டவா
மாதவா, ஏன் வேகமா வர?
பலராமா அண்ணா.
எப்படி அண்ணன் கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமா பலராமா.
ஏன் முகமெல்லாம் வெள்ளை வெள்ளையாகுது?
அதான் உங்க அண்ணன் பண்ண வேலை.
தெரியாத போய் பக்கம் மாட்டிராத,
தெரியாம தான் போய் பக்கம் மாட்டிக்கணும்.
பகா வேலை பண்ணிடுவாரு.
அந்த ஒக்கராவோட கைச்சுக்கணும் அவ்வளவுதான்.
சரி, இப்ப ரெண்டு பேரும் போய் பார்க்கலாமா?
பாத்துக்கலாம், நான் போய் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
இல்ல நீ வாயும் கூட ரெண்டு பேருமே கண்டுபிடிக்கலாம்.
சரி நாடு போலாம். வாங்க வா போலாம்.
போலாமா? அண்ணா அண்ணா வணக்கண்ணா.
கிருஷ்ணா
இதுதான் கூப்பிட்டியா?
அண்ணா ஏன் சிரிக்கிற?
அல்றா மாமா பாரா உனக்கு மேலே உனக்கு மேலே ஏத்தி ஏத்தி வலிக்குது அப்படியே.
ஏங்க ஒதிக்கலையா?
ஏய் ஒவ்வொரு வலிக்குது அது வலிக்குது மாமா கண்டு.
அண்ணன் தானே என்ன உதைக்கிறான்?
ஏய் வெள்ளாத்தி பத்துதா உனக்கு காத்தால கோலியாத்து சாத்து மாத்தினே.
ஓய் ஐயோ.